நாம் ஒரு விருட்சத்தின் பெயரை கேட்கும் பொழுது நமது மனதில் மிகவும் அழகான பசுமையான நிழலை தரக்கூடிய இனிப்பான கனிகளை தரக்கூடிய விருட்சம்தான் நம் நினைவிற்கு வரும் அல்லவா? சற்று சிந்தித்து பாருங்கள். அது விருட்சமாக இல்லாவிட்டால், அதில் இலை இல்லாவிட்டால் அதிலிருந்து இனிமையான கனி கிடைக்குமா? இல்லை. அதாவது உண்மை என்பது விருட்சத்தின் அடையாளத்தில்தான் உள்ளது, அதன் நிழலிலோ அல்லது கனியிலோ அல்ல. மனிதனாக பிறந்தவன் என்றும் தன் வாழ்க்கையில் நிம்மதியையும் சந்தோஷத்தையும் தான் விரும்புகிறான். ஆனால் ஒரு விருட்சத்தைப் போலவே அவன் குணம்தான் அவனுடைய அடையாளமாக மாறுகிறது. அந்த குணம்தான் அவனை வளர்க்கிறது, அவனுக்கு பெருமை சேர்க்கிறது. அதன் வாயிலாக மரியாதை, கௌரவம் என்ற கனி கிடைக்கிறது, மகிழ்ச்சி என்ற நிழல் கிடைக்கிறது.